வணக்கம் பிள்ளை. கிருஷ்ணகிரி மாவட்டம் மாத்தூர் அருகே உள்ள கொக்கரப்பட்டியை சேர்ந்தவர்தான் கோவிந்தன் பெரியக்கா தம்பதிகள். இவர்களுக்கு பாபு, மூர்த்தி என இரண்டு மகன்கள் உள்ளனர். பாபு கோவையில் கட்டிட மேற்பார்வையாளராக பணியாற்றி வருகிறார். அவருக்கு இன்னும் திருமணமாகவில்லை. இளைய மகனான மூர்த்திக்கு சிங்காரப்பேட்டையை சேர்ந்த மஞ்சுளா என்பவருடன் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. இந்த தம்பதிகளுக்கு தற்போது நான்கு வயதில் ஒரு மகனும் உள்ளார். இந்த நிலையில்தான் கோவையிலிருந்து சொக்கராப்பட்டி கிராமத்திற்கு வந்த பாபு காணாமல் போனார். இது குறித்து தகவல் அறிந்த போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கோவையிலிருந்து கொக்கராப்பட்டி கிராமத்திற்கு வந்த பாபு தன்னுடைய தம்பியான மூர்த்தியின் மனைவியான மஞ்சுளாவுக்கு பாலியல் தொந்தரவு அளித்ததாக கூறப்படுகிறது. தன்னுடன் உல்லாசமாக இருக்குமாறும் தன்னுடன் தகாத உறவில் இருக்குமாறும் கூறியிருக்கிறார். இதனால் மனமுடைந்த மஞ்சுளா அவரது தாய் வீட்டிற்கு சென்றுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த தம்பியான மூர்த்தி பாபுவை தனது வீட்டிற்கு வரவேண்டாம் எனவும் கண்டித்துள்ளார். இந்த சூழ்நிலையில்தான் அண்மையில் கொக்கராப்பட்டி கிராமத்திற்கு வந்த பாபுவுக்கும் மூர்த்திக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த மூர்த்தி பாபுவை தாக்கியதில் அவர் உயிரிழந்தார். பின்னர் அவரது உடலை பையில் கட்டி அருகில் இருந்த கிணற்றில் வீசியது போலீசாரின் விசாரணையில் தெரியவந்தது. இதையடுத்து பாபுவின் உடலை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மாத்தூர் போலீசார் மூர்த்தியையும் கைது செய்து பேச்சம்பள்ளி நீதிமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை ஆஜர்படுத்தினர்.